ஒடியாந்துரு ஒடியாந்துரு, இந்த பக்கம் வா வா. ம் பாபான்னு கூப்பிடு, பாபான்னு கூப்பிடு. ம் பாருங்க, மகிழாதன் வந்துட்டு உங்களுக்கு கோழி திறந்து விட்டுட்டாரு. பாருங்க எப்படி தீன் போடுறாருன்னு சொல்லிட்டு நல்லா அருமையா தீன் போடுவாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பண்ணையில் நூறு கோழிகளுக்கு மேல வந்துருச்சு. பாருங்க கோழி இல்லாம எப்படி இருக்குன்னு சொல்லி எப்படி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு தகர சீட்டு போட்டிருக்குது. தகர சீட்டு போட்டோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. கீழே பாருங்க, ஓலைகள் போட்டு தகர சீட்டு போட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு வந்துட்டு எந்த தொந்தரவும் இருக்காது. ரொம்ப நல்ல கோபமான கோழி. முன்னாடியே ஒரு கருப்பு கோழியை மண்டை பிடிச்சி கொத்து கொத்துன்னு கொத்தி அது வந்துட்டு சாகிற நிலைமைக்கு போய் அதுக்கப்புறம் தான் காப்பாத்திருக்கிறோம். இங்க பாருங்க, இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவக்கார கோழியோட கூண்டு. பண்ணையில குஞ்சு பொரிச்சிருக்கக்கூடிய கோழி பாத்தீங்க அப்படின்னா மின்னும் கோழிகளுங்க. மின்னும் கோழிகள்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அந்த மூணு கோழியில ரெண்டு கோழி வித்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோழி மட்டும் எனக்காக வேணும்னு சொல்லி நிறுத்திட்டேன். இப்ப பாருங்க, இந்த குஞ்சுகள் எல்லாமே அவங்க பொரிச்ச குஞ்சுகள் தான். நம்ம வந்துட்டு அதோட பின்னாடி இருக்கிற ஒரு முட்டையை நம்ம எடுக்க போனோம்னா கூட அது வந்துட்டு தயாராகி நம்மளை கொத்துருக்கு. பாருங்க, ஆஹ் கொத்துதுங்களா? ஸோ இன்னும் குஞ்சு பொரிச்சிருது அப்படின்னா இதோட ஆக்ரோஷம் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கும். முட்டையை வந்துட்டு எடுக்கிறக்கே விட மாட்டேங்குது. குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னா மற்ற கோழிகளை கொத்துறது, அதே மாதிரி மற்ற கோழியோட குஞ்சுகளை கொத்துறது. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாயிகளுக்கு யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய koli pannai பத்தி தான். நம்மளுடைய koli pannai VLOG பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. இன்னைக்கு வந்து நம்மளுடைய பண்ணையில் எவ்வளவு கோழிகள் இருக்குது, என்ன விஷயங்கிறதெல்லாம் பத்தி பார்க்க போறோம். மகிழதன் பார்த்தீங்க அப்படின்னா கோழி பண்ணைன்னு சொன்னாவே அவர் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு தீன் வைக்கணும் அப்படின்ட்டு ஒடியாருவாரு. அதே மாதிரி வந்துட்டு முட்டை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயம் எல்லாமே சின்ன சின்ன வேலையெல்லாம் மகிழதன் ரொம்ப சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. அப்பாக்கு முத்தா கொடுமா. ம் சரி, ஓகே, முத்தா கொடுத்துட்டாரு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளை வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு நம்ம திறந்துட போகிறோம். எவ்வளோ கோழிகள்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நிறைய கோழிகள் உற்பத்தி பண்ணிட்டுங்க. அதை எல்லாமே பார்க்கலாம். மயிலே கோழி திறந்துடுமா? போம்மா அங்கே போக, திறந்துடு, ஓடு, திறந்துடுமா, கோழி திறந்துடு. ஆ ஒடியாந்துரு ஒடியாந்துரு, இந்த பக்கம் வா வா. ம் பாபான்னு கூப்பிடு, பாபான்னு கூப்பிடு. ம் பாருங்க, மகிழாதன் வந்துட்டு உங்களுக்கு கோழி திறந்து விட்டுட்டாரு. பாருங்க, அந்த கோழிகள் எல்லாம் வருதுங்களா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தா நம்முடைய சின்ன கோழிகள் எல்லாமே வந்துட்டு இப்போ பெருசாயிருச்சு. எல்லாமே பேரண்ட் அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. நல்ல இல்லைம்மா. ஆ ஆ விட்டுரு, கூப்பிடு, கோழிகள் கூப்பிடு, வந்துரு, இந்த பக்கம் வந்துருமா. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிகளை வந்துட்டு நம்ம மூடி வச்சுறது ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி குஞ்சுகள் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அப்படி இருக்கான தொந்தரவு, பூனை தொந்தரவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறையா இருக்கும். மகிழாதன் பாருங்க, ரெண்டு மூணு கோழிகள் எல்லாம் பிளாக் பண்ணி நின்று இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இவரை கண்டு பயந்துட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கோழி இல்லாமல் வெளியே வராமல் இருக்குது பாருங்க. பார்த்தாங்கோ, இந்த பக்கம் வாமா. பாருங்க, நம்மளுடைய கோழிகள் எல்லாமே இங்கே வந்துருச்சு. மகிழாதன் கையில தீன் கொடுத்துட்டுட்டோம். அவர் போய் போட போறாரு. போமா, அங்கே போய் போடுமா, போங்க, போடுமா போடுமா, தீன் போடுத்தாங்க. பாருங்க எப்படி தீன் போடுறாருன்னு சொல்லிட்டு நல்லா அருமையா தீன் போடுவாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பண்ணையில் நூறு கோழிகளுக்கு மேல வந்துருச்சு. பாருங்க கோழி இல்லாம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்குதுங்களா? கம்பெனி தீவனங்களும் வச்சிருக்கிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி வச்சிருக்கிறேங்க. பச்சரிசி வந்துட்டு கொஞ்சம் கோழிகளுக்கு போடுவோம். நம்மளுடைய கோழிகள் பார்த்தீங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு கோழிகளாட்டு இருக்குதுங்க. மகிழாதன் வந்துட்டு அதுக்கு தீன் வச்சாரு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வந்து தாய் கோழி உற்பத்தி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து நாற்பது ஐம்பது குஞ்சுகளாட்டு தனியாக வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்துட்டு ப்ரூடிங் போட்டு பாருங்க சாலை எப்படி போட்டிருக்கிறோன்னு சொல்லிட்டு தகர சீட்டு போட்டிருக்குது. தகர சீட்டு போட்டோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. கீழே பாருங்க ஓலைகள் போட்டு தகர சீட்டு போட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு வந்துட்டு எந்த தொந்தரவும் இருக்காது. அப்படியே பாருங்க இந்த பண்ணக்குள்ள வந்துட்டு மாஞ்செடிகள் நட்டிக்கிறோம். உள்ள பாருங்க, இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே கிட்டத்தட்ட நாற்பது கோழி குஞ்சுகள் ஆட்டு இருக்குதுங்க. எல்லா கோழி குஞ்சுகளுமே நம்மளுடைய அடுத்த கட்டமான தாய் கோழிக்காக தான் இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே வச்சிருக்கிறோம். சாலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக அமைச்சிருப்போம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க இந்த கம்பி வலையெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வந்துட்டு போட்டிருப்போம். அந்த பெருக்கான் வராம எலி வராம பூனை வராம இருக்கிறக்காண்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறோம். அப்படி கோழிகள் வந்து பாருங்க, கோழிகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லாருமே வெளியே தான் ஓடுவாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே வெளியே போய் மேயக்கூடிய கோழிகள் கிட்டத்தட்ட ஒரு இருபது உருப்படியாட்டு இருக்குங்க. இந்த கோழிகள் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே போய் மேயும். பாருங்க இந்த கதவை நம்ம திறந்து விடல அப்படின்னா அப்படியே இவங்க மேலே ஏறி அப்படியே அந்த பக்கம் ஜம்ப் ஆகி ஓடிடுவாங்க. பாருங்க சில்கி கோழி முள்ளு இருக்கு பாத்தீங்கன்னா. கோழி குஞ்சுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லி பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. வால் எப்படின்னு நல்லா அழகா நல்லா லட்சணமா இருக்கும். வந்துட்டு மேவு போட்டாலும் சரி போடாட்டும் சரி எல்லாருமே இது மேல ஏறி அப்படியே அந்த பக்கம் தாண்டி ஓடியே போயிடுவாங்க. பண்ணைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நம்மளுடைய கோவக்காரி கோழி தான் பாத்தீங்கன்னா பண்ணையில் இருக்கிற ஹைலைட்டு. இந்த டைம் வந்துட்டு அவங்க குஞ்சு பொரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி குஞ்சுகளுக்கு வந்துட்டு இந்த கம்பெனி தீவனங்கள் வைக்கிறங்காட்டி பாத்தீங்கன்னா குஞ்சுகள் சீக்கிரமா நல்லா பெருசாயிக்குங்க. பாருங்க இது வந்துட்டு தண்ணி எல்லாம் அழுக்கு பண்ணி வச்சிருச்சு. அதை தண்ணி மாத்தணும். அப்படியே நம்ம தீன் வச்சிட்டோம் அப்படின்னா குஞ்சுகள் எல்லாமே நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்கும். அதோட குஞ்சுகள் மட்டுமே நல்லா சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் இருக்கும். வெளியே வந்துச்சு அப்படின்னா இங்க யாருமே இருக்க முடியாது. அத்தனை பேர்த்தையும் பாத்தீங்கன்னா கொத்து கொத்துன்னு கொத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல கோபமான கோழி. முன்னாடியே ஒரு கருப்பு கோழியை மண்டை பிடிச்சி கொத்து கொத்துன்னு கொத்தி அது வந்துட்டு சாகிற நிலைமைக்கு போய் அதுக்கப்புறம் தான் காப்பாத்திருக்கிறோம். இங்க பாருங்க இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவக்கார கோழியோட கூண்டு. ஆஹ் ஒரே ஆளுதான் இருப்பாங்க. சரி இவங்க கோவமா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா என்னோட சின்ன கோழிங்க. இந்த சின்ன கோழி வந்துட்டு ரொம்ப சின்ன முட்டை தான் வைக்கும். அதனால பெருவேட முட்டைகளை வந்துட்டு இதுல வச்சு நம்ம அடை வச்சு நம்ம பொரிச்சிருக்கிறோம். இங்க பாருங்க இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோழி. இதோட முட்டை ஒரு நூறு முட்டை இருந்தா கூட இதோட முட்டை எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்க முடியும். இங்க பாருங்க இவங்களுக்குமே வந்துட்டு நம்ம தீன் வச்சிட்டோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் இல்லாம அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. குஞ்சுகள் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு குஞ்சுகளாட்டு இருக்குதுங்க. பாருங்க குஞ்சுகள் எப்படி இருக்குது, இதுல பொன்ற குஞ்சு இருக்குதுங்க. அதே மாதிரி கருப்பு குஞ்சு இருக்குது, வெள்ளை குஞ்சு இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வகையான குஞ்சுகள் இருக்குது. பாருங்க இவங்களுக்கும் தீன் வச்சாச்சு. இது கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ள கோழி, அதாவது யாரையும் கொத்தாது, அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா தான் பாத்தீங்கன்னா அந்த வெச்ச தீனவே திங்கறதுக்கு வருவாங்க. நம்ம பண்ணையில குஞ்சு பொரிச்சிருக்கக்கூடிய கோழி பாத்தீங்க அப்படின்னா மின்னும் கோழிகளுங்க.
மின்னும் கோழிகள்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அந்த மூணு கோழியில ரெண்டு கோழி விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோழி மட்டும் எனக்காக வேணும்னு சொல்லி நிறுத்திட்டேன். இப்போ பாருங்க, இந்த குஞ்சுகள் எல்லாமே அவங்க பொரிச்ச குஞ்சுகள் தான். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கருப்பு குஞ்சுகள் அதிகமாக இருக்கும், ஒரு வெள்ளை குஞ்சு, ஒரு பூதி குஞ்சு அப்படிங்கிற விதமாக இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்துட்டு நம்ம தீவனம் வச்சிட்டோம்னா ஃபுல்லாக சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கலாம், சகோ எதுக்கு சகோ இந்த கோழி குஞ்சுகளை வந்துட்டு இந்த மாதிரி அடைச்சி வச்சு வளர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே பாருங்க எவ்வளோ கோழிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கோழிகள் எல்லாத்தையுமே குஞ்சு பொரிச்ச கோழி இருந்தது அப்படின்னாங்க எல்லாத்தையும் போய் கொத்தும். அதே மாதிரி தன்னுடைய குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சிட்டுங்க நினைச்சிட்டு எல்லாம் கொத்தி கொன்னும் கூட போடும். அந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கூண்டு வளர்த்தா ரொம்ப பாதுகாப்பு. ஒரு கோழி பத்து குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா நம்மளுக்கு பாதுகாத்து எடுக்கிறது ஒரு நாலு அஞ்சு குஞ்சு தான் பாதுகாத்து எடுக்கும். இந்த முறையில் நம்ம வளர்த்தணும் அப்படின்னா எட்டு குஞ்சு பொரிச்சாலும் ஒரு மாதம் கழிச்சு எட்டு குஞ்சு அப்படியே இருக்குங்க. நம்ம வந்துட்டு ஒரு பத்து குஞ்சு வீதமாக வந்துட்டு நம்ம அப்படியே வித்துடலாம். சரிங்களா? இப்போ ஒரு பத்து குஞ்சு வந்துட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு கணக்கு போட்டால் கூட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த விதமாக வந்துட்டு நம்ம குஞ்சுகளையும் வந்து நம்ம கொடுத்துடலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை வளர்த்திட்டு இருக்கிறேன். பாருங்க மின்னும் கோழிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மின்னும் கோழிகளோட முட்டையே எடுத்து அப்படியே குஞ்சு பொரிச்சிருக்கிறோம். பார்க்கலாம் அவங்க அம்மா மாதிரியே வந்துட்டு மின்னுதா இல்லை மின்றது இல்லையா அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். என்னோட சித்தி கோழி, எங்கள் சித்தி வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த கோழி. இந்த கோழியோட குணாதிசயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா யார் வந்தாலும் கொத்துறது. அதுதான் வந்துட்டு இந்த கோழியோட குணாதிசயம். இங்க இருக்கக்கூடிய அந்த மற்ற கோழிகளையும் கொத்தும், அதே மாதிரி வந்துட்டு நம்ம கையை வச்சா நம்மளுடைய கையையும் கொத்தும். முட்டையை வந்து யாருமே தொடக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கொத்துற கோழின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, சும்மா சாதாரணமாக வந்துட்டு அதோட பின்னாடி இருக்கிற ஒரு முட்டையை நம்ம எடுக்க போனோம்னா கூட அது வந்துட்டு தயாராகி நம்மளை கொத்துறக்கு. பாருங்க, ஆஹ் கொத்துதுங்களா? ஸோ இன்னும் குஞ்சு பொரிச்சிருது அப்படின்னா இதோட ஆக்ரோஷம் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கும். முட்டையை வந்துட்டு எடுக்கிறக்கே விட மாட்டேங்குது. குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னா மற்ற கோழிகளை கொத்துறது, அதே மாதிரி மற்ற கோழியோட குஞ்சுகளை கொத்துறது, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஒரு தாய்மை உணர்வு தான். தன்னுடைய குஞ்சுகளை வந்துட்டு பாதுகாக்க முடியாம போயிருமோ, இல்லை மற்ற விலங்குகளாலேயோ இல்லை பறவைகளாலேயோ நம்மளுடைய குஞ்சுகளுக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற விதமா பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி வந்துட்டு ஒரு கொத்துற கோழின்னு வைக்கலாம். பாருங்க, நம்ம எப்படி என்ன பண்ணாலும் சரிங்க, நம்மளை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்துறது இந்த கோழியோட வேலை. அதனால இவங்களை நம்ம தொந்தரவே பண்றது கிடையாது. பதினஞ்சு முட்டை வச்சிருதுங்க. பதினஞ்சு முட்டையும் நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே ரொம்ப சூப்பரா கரு கூடி இருக்குது. அதனால வந்துட்டு இந்த கோழி வந்துட்டு இங்கேயே ஃப்ரீயா இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. பாருங்க, முட்டை எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிம் கோழி முட்டை தான். பாருங்க, இது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஜிம் கோழி முட்டை தான். ஜிம் கோழி தான் பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு டெய்லியுமே வச்சுட்டு இருக்குது. ஜிம் கோழி அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுடைய கிண்ணி கோழி முட்டை தான் பாத்தீங்கன்னா ஜிம் கோழி முட்டைன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு ஏழு முட்டையாட்ட அந்த கிண்ணி கோழி வந்துட்டு இந்த கோழிக்குள்ள பூந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு முட்டை வச்சுட்டு போயிடும். இதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முட்டை தான் நினைச்சு அடப்படுத்திட்டு இருக்குது. பார்க்கலாம் உங்களுக்கு கிண்ணி கோழி குஞ்சுகள் எவ்வளவு பொறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதே மாதிரி வந்துட்டு முன்னாடி வீடியோவில நீங்க பார்த்திருப்பீங்க, சகோ நம்ம பண்ணையில கீரி தான் அதிகமா இருக்கும், அந்த கீரி குஞ்சுகள் பெருசாயிடுச்சான்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே கீரி தான். பத்து கோழிகளுக்கு மேல இப்ப கீரியா பெருசாயிடுச்சுங்க குஞ்சு அறுந்தது எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க ஒண்ணு இல்லைங்க, நீங்க பக்கமா போனீங்கன்னா அப்படியே அந்த பக்கம் ஜம்ப் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அவ்வளவு பண்ணையில வந்துட்டு கோழிகளுக்கு தீன் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இங்க பாருங்க, நம்ம தீனும் தண்ணி எப்பவுமே இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். தீன் ஒரு வேளை இல்லைனாலும் கூட பரவாயில்லைங்க, ஆனா தண்ணி வந்துட்டு வைக்காம நம்ம விடவே கூடாது. தண்ணி வைக்காம விட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருங்க. ரொம்ப வெயில் காலத்துல வந்துட்டு நம்ம தண்ணி வைக்காம விட்டோம்னாவே இந்த ஹார்ட் ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுங்க.
அதனால வந்து தண்ணி எப்பவுமே வந்துட்டு நம்ம வைக்கிறது வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம். பாருங்க, எங்கள் பண்ணையத்தில் இந்த மூணு இடத்துல வச்சிருவோம். அதே மாதிரி அவங்களை அங்கே ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லாருமே வெளியே ஓடிடுவாங்க, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளுடைய பண்ணையோட ராஜா சேவல் பற்றி உங்களுக்கு தெரியும். பாருங்க, இதுதான் செங்கருப்பு சேவல். இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்மளுடைய பண்ணையோட ராஜா. இவருக்கே வால் பாருங்க, வால் கட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி முக அமைப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன கோழிகள். அதாவது வந்துட்டு நீங்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம கோழிகளை நிறைய குஞ்சுகள் இருந்திருக்கும். அந்த குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா பெருசாயிருச்சு. இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த கட்டமான தாய் கோழிகளை வரப்போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தாய் கோழிகள் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அழகா லட்சணமா நம்ம இருந்தாதான் அடுத்தையோட குஞ்சுகள் வந்துட்டு ரொம்ப சூப்பரா வரும். பாருங்க, அந்த சேவல் பாருங்க, அது வந்துட்டு உங்களுக்கு காக பூதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு, காக கலரும் இருக்கும், பூதி கலரும் இருக்கும், அதே மாதிரி பொன்ற கலர்லயும் இருக்கும். அதனால வந்துட்டு காக பூதி இல்லாட்டி காக பொன்றம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சேவல் நல்ல பெரிய பெரிய சேவல் இருக்குதுங்க. இந்த சேவலெல்லாம் பாருங்க, செங்கருப்பு சேவல். இந்த சேவல் எல்லாமே நம்மளுக்கு கோழியோட இணை சேர்றதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு மூணு மாசத்துக்கு மேல ஆயிருங்க. அந்த அளவுக்கு ஆனால் தான் நம்மளுக்கு பெருசாகும். பாருங்க, தண்ணியெல்லாம் வச்சாச்சு. தீவனங்கள் எப்படி நம்ம ஆள் தண்ணி விடுறான்னு பாருங்க. இவர்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா இப்போ எந்த விடையுமே இல்லை. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கோழிகள்லாம் சுத்திட்டு இருக்குது. நல்ல பெரிய பெரிய விடையிலெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வெளியே மேய போயிட்டாங்க. நம்மளுடைய பண்ணையில அடப்படுத்து இருக்கிற இன்னொரு கோழி பார்க்கலாம். அதாவது வந்துட்டு மூணு முட்டையை வச்சாலும் பரவாயில்ல, நான் தான் அடப்படுத்து குஞ்சு பொரிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற கோழின்னு அதை வச்சுக்கலாம். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆறு முட்டை தான் இருக்கும். ஆனால் நான் தான் அடப்படுத்து நான் குஞ்சு பொரிச்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இருக்குது. பாருங்க, இந்த கோழியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியான கோழி. அதே மாதிரி நம்மளை கொத்துறதா இந்த மாதிரி எந்த விஷயம் கிடையாதுங்க. அது வந்துட்டு அதோட வேலையை பார்க்குது. ஆனா நம்மளுடைய கொத்துற கோழிக்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா கொத்து கொத்துன்னு கொத்திரும். இந்த கோழியும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஷைனிங்கா மின்ற மாதிரி தான் வாங்கி வச்சிருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கோழியிலிருந்து நம்ம குஞ்சு இறக்கணுமா தான் அடுத்த கட்டமா நம்மளுக்கு வர்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா மின்ற மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு நல்லா மின்னுங்க. அதாவது அந்த பொழுது வெளிச்சம் பட்டா அந்த கோழி வந்துட்டு மின்னிட்டு அந்த ஷைனிங் தெரியணும். அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கோழியோட தன்மையே அதுல தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த சேவலெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜா சார் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது. நல்லா எவ்வளவு பெருசுக்குது பாருங்க. இந்த சேவல் இப்பவே எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை கிலோக்கு மேலதான் வரும். அதே மாதிரி விடை பாருங்க, அந்த பொன்றரை விடை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்ல அழகான பொன்றரை விடை. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காகபூதி விடை இந்த மாதிரி வந்துட்டு முழுசா நிறைய விடைகள் இங்க இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய புறாக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நம்மளுடைய அஞ்சு புறாக்கள் எல்லாமே மேலதான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்நேரம் ஆச்சுன்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் பிஸி ஆயிருவாங்க. நம்ம ரொம்ப பக்கமா போனோம்னா ஓடி போயிருவாங்க. பாருங்க எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க, அப்படி ஓடுறாங்களா, உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு பேர் எல்லாமே உள்ள இருக்காங்க. நம்மளுடைய புறாவிலேயே வந்துட்டு ரொம்ப கோவக்கார ஆண் புறான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் தான். இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோவப்பட்டு இருப்பாரு. நம்ம ரொம்ப பக்கமா போச்சு அப்படின்னா அதாவது பயக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காதுங்க. ஆனால் மேலே இருக்கிற புறாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயந்து போயிடும். அதே மாதிரி வந்துட்டு இந்த புறாவை நம்ம பிடிச்சோம் அப்படின்னாவே நல்லா கொத்துங்க. நல்லா பெரிய நல்லா ஆண் புறா பாருங்க. ரொம்ப கேமரா பக்கமா வருதுட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அங்க ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை பழங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்துருச்சுங்க. பாருங்க, கருவேப்பிலை மரம் வந்துட்டு உங்களுக்கு பழம் முட்டுருச்சு. இந்த விதையை எடுத்து போட்டோம்னாவே போதும், நம்மளுக்கு அழகான வந்துட்டு கருவேப்பிலை செடிகள் எல்லாமே கிடைக்கும். நர்சரியிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதையை எடுத்து காய வச்சு தான் உங்களுக்கு வந்துட்டு கருவேப்பிலை செடி அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்க நிறைய விதைகளுங்க, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. அத்தி மரத்துல எப்படி உங்களுக்கு வந்துட்டு அத்திக்காய் வந்துட்டு நிறைய வருமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
அதே மாதிரி நைட்டான கோழிகள் வந்துட்டு இந்த கருவேப்பிலை மரத்து மேலே ஏறிங்க. நல்ல பெரிய மரம், கருவேப்பிலை மரம்னாலும் சாதாரண மரமெல்லாம் கிடையாதுங்க, நல்ல பெரிய மரம். ஸோ கருவேப்பிலை வந்துட்டு செடியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை மரம் ஆகுங்க. என்ன இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் முத்தி போச்சுன்னா வந்துட்டு நம்மளுக்கு சமையல் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வராது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த சிறுசுலேயே வந்துட்டு வெட்டி வெட்டி விட்டுருவாங்க, அந்த இளங்கொழுந்து வரணும் அப்படி. பண்ணையில் வந்துங்க இப்போ ஒரு நூறு கோழிகளுக்கு மேலே நம்ம உற்பத்தி பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்துட்டு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கோழிகள் உற்பத்தி பண்ணினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த குஞ்சுகள் விற்பனை, அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய கோழிகளை வந்துட்டு எப்படி மதிப்பு கூட்டி அதை கறியாக விற்கலாமா, இல்லை வந்துட்டு தாய் கோழியாக விற்கலாமா, இல்லை வந்துட்டு ஒரு தாய் கோழியோட குஞ்சுகளாக கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நிறைய பிளான் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் விவசாயம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கிறீங்க. இந்த நூறு நூற்றி ஐம்பது கோழிகளை வந்துட்டு உற்பத்தி பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இப்போ இந்த கோழிகள் எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். கட்டாயம் இது பெருசானதுமே பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து எப்படி நம்ம அடுத்த கட்டமாக வந்துட்டு நம்மளுக்கு ஒரு லாப நோக்கம் இந்த koli pannai கொண்டு போகிறது அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் முடிவு பண்ணுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது கோழி இருந்தது. மாதம் ஆச்சுன்னா ஒரு இரநூறு முந்நூறு குஞ்சுகள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இடையில வந்துட்டு வாழை போட்டோம். வாழை போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விவசாயத்தில் கொஞ்சம் பிஸியான காட்டிக்கு koli pannai வந்துட்டு அப்படியே நில்லாயிருச்சுங்க. அதாவது எதுவுமே பண்ணாமல் இருக்கிற கோழிகள் மட்டும் ஒரு பத்து முப்பது கோழிகள் இருந்துச்சு. இப்போதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி நம்ம கோழி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வெள்ளை கோழி மண் குளியல் போடுது. அதே மாதிரி மண் குளியல்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த பேன் எல்லாமே இல்லாமல் அது வந்துட்டு சுத்தமாக வெளியே வர்றதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் மண் குளியல் அப்படின்னு போடுறது. நம்மளோட கோவக்காரி கோழியோட குஞ்சுகளுக்கு தண்ணி வச்சாச்சுங்க. தண்ணி வச்சதுக்கப்புறம் பாருங்க எல்லாமே தண்ணி கலக்கலக்குன்னு கலக்கிடுவாங்க. நம்ம வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா தான் கரெக்டாக வருவாங்க. இந்த குஞ்சுகள் பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு குஞ்சுகளாட்டு இருக்குதுங்க. இந்த ஒரே கோழி பதினஞ்சு குஞ்சுகள் பொரிச்சிருக்குது. உண்மையிலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படி குஞ்சுகள் பொரிச்சு இந்த பதினஞ்சு குஞ்சுகளுமே நம்மளுக்கு வளர்த்து எடுக்கிறப்ப தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னுடைய koli pannaiயில இப்போ நூறு நூற்றி ஐம்பது கோழிகளுக்கு மேலே உற்பத்தி பண்ணியாச்சுங்க. எல்லாமே இப்போ தான் பார்த்தீங்கன்னா இல்லை கன்னி விடை இல்லை முட்டை வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்குது. அடுத்த கட்டமாக வந்து நம்மளுடைய பண்ணையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் யோசிச்சு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ரேக் எல்லாமே நிறைய கட்டி விட்டுருக்குதுங்க. இந்த ரேக் கட்டுறதுக்கான காரணம் வந்துட்டு ஒரு பத்து குஞ்சு பொரிச்சா கூட அந்த பத்து குஞ்சு நம்ம வந்துட்டு காப்பாற்றி எடுத்து அடுத்த கட்டமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா செலவு பண்ணி இந்த ஒரு ஒரு ரேக்கை தனித்தனியாக கட்டி வச்சிருக்கிற கூண்டுகள் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஐம்பது கூண்டுகளுக்கு மேலே இருக்கும். ஒரு கூண்டில் பத்து குஞ்சு அப்படின்னு வீதமாக வளர்த்தினா கூட ஒரு ஐநூறு குஞ்சு வந்துட்டு நம்மளால வளர்த்த முடிகிற அளவுக்கு பண்ணை அமைச்சாச்சுங்க. ஆனால் கோழிகள் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நல்ல சுத்தமான கோழிகளை வந்துட்டு உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா நம்மளே குஞ்சு எடுத்து அதிலிருந்து உற்பத்தி பண்ணோம்னா தான் நல்ல வாழ்க்கட்டோட நல்ல சுத்தமான பெருவடையாக நம்ம வந்துட்டு உற்பத்தி பண்ணி எடுக்க முடியுங்க. இதே வந்துட்டு வெளியிலிருந்து நான் ஒரு ஐம்பது குஞ்சு வாங்குறேன், நூறு குஞ்சு வாங்குறேன், அதை வச்சு நான் ஒரு பெரிய பண்ணையாக பண்ணிடுவேன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு எப்படி குவாலிட்டி வரும், அதே மாதிரி அந்த வாழ்க்கட்டெல்லாம் எப்படி வரும், முகலட்சணமெல்லாம் எப்படி வருங்கிற விஷயமெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டுங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நூற்றி ஐம்பது உருப்படி அப்படிங்கிற விதமாக நம்ம கொண்டு வந்தாச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக நம்புறேன். மேலும் விவசாய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.